ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமாயண பாசுரங்கள். வலிவனுக்கு வரை நெடுந்தோள் விராதை கொன்ற வன்தமிழ் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கி கலைவனுக்கு நோக்கரக்கே மூக்கை நீக்கே கரனோடு தூடனன் தன் உயிரை வாங்கி சிலை வணங்கி மானெறிய எய்தான் தன்னை தில்லை நகர் திருச்சித்திரகூடம் தன்னுள் தலைவணக்கே கைகூப்பி ஏத்த வல்லார் திரிதலால் தவமுடைத்தோ தரணி தானே. எதிரிகளுடைய வலிமையை தோற்பிக்கின்ற மலை போன்ற பெரிய தோள்களையுடைய விராதன் என்னும் அரக்கனை கொன்று சிறந்த தமிழ் மொழிக்கு உரியவரான அகத்திய முனிவர் கொடுத்த கட்டமைந்த வில்லை பெற்று மானின் பார்வையை வெல்லும்படியான பார்வை அழகுடையவளாய் வந்த சூர்பனகை என்னும் அரக்கியின் மூக்கை அறுத்து கரன் தூடணன் என்னும் அரக்கர்களின் உயிரை போக்கி மாரீசனாகிய மாயமான் அழியும்படி தனது வில்லை வளைத்து அம்புகளை எய்தவனான ராமபிரானை தில்லை திருச்சித்திர கூடம் தன்னுள் தலைவணங்கி கைகூப்பி துதிக்க வல்ல அடியார்கள் இப்பூமியில் நடமாடுவதால் இந்த பூமியானது பெரிய பேட்டினை உடைத்து.